தமிழராட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து வருண் ஐபிஎஸ் அவர்களை வந்து நிறைய திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வருண் ஐபிஎஸ் சீமான் அவர்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்க போகிறதா அவர் வந்து ஏழு வாரங்களுக்குள்ளே வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதே மாதிரி டிஃபமேஷன் நான் ஃபைல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அந்த கேஸ் என்ன ஆச்சு அப்படின்றதே தெரியல. இந்த நிலையில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்காணிப்பாளர் வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அவர் குறித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நாம் தமிழர் கட்சி தம்பியை வந்து கைது செஞ்சிருக்காரு. இப்போ இப்போ இது எப்படியான ஒரு செயல்பாடாக இருக்குது அப்படின்றது தெரியல. அதில் அவர் என்ன போட்டிருந்தார் அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மட்டும் அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் வந்து people of Tamil Nadu will never tolerate such language in public discourse discourse அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அருண் ஐபிஎஸ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதை நம்ம பார்த்துருந்தோம். அதில் வந்து நிறையா பேர் நிறையா விதமான ரிப்ளைஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் உன்னை எவன்டா நினைக்க சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட பழமொழின்னு ஒரு கெட்ட வார்த்தையை அவர் போட்டிருந்தார். இப்போ இந்த கெட்ட வார்த்தையை போட்டு நாலாம் தேதி போட்ட கெட்ட வார்த்தைக்கு பதிமூணாம் தேதி வந்து அவரை கைது செய்கிறது எந்த மாதிரியான மனநிலை அப்படின்றது எனக்கு சுத்தமாக புரியலை. ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சீமானவர்கள் மேலே ஒரு பயம் இருக்குது, சீமானவர்கள் மேலே உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னா சீமானவர்கள் மேலே டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, சீமானவர்களை கைது செய்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். இல்லை அது உண்மை இல்லைன்னா மூடிட்டு போகணும். இது ரெண்டுத்தை தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு சும்மா கமெண்ட் போட்டவங்களெல்லாம் வந்து தூக்கி ஜெயிலில் போடுறதுல எப்படியா இருக்குன்னு தெரியல. கொலை குத்தம் பண்ணவங்களாம் வெளியே சுற்றி இருக்காங்க, கஞ்சா விற்றவங்களாம் வெளியே சுற்றி இருக்கான். ஆனால் ஒரு ட்வீட் போட்ட ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணி போடுறதுலாம் எந்த மாதிரியான ஒரு விஷயன்றது தெரியலை. இதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. இவர் வந்து பழி வாங்குறாரு அப்படின்றது கிளியராக தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.